ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஆதவ் அர்ஜுனா சொல்வது போல் Vijay க்கு ₹1000 கோடி வருவாய் வந்திருந்தால் ₹300 கோடி வருமான வரி செலுத்தி இருக்கணும். ஆனால் அவர் அவ்வளவு செலுத்தவில்லையே ஏன் என சபாநாயகர் Appavu கேட்டார்.
தமிழ்நாட்டில் வேலை செய்த கூலி 100 நாள் வேலை கடந்த அக்டோபர்லேருந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அதுக்கு நிதி தரல. ஒரு 3000-4000 கோடி ரூபா எங்கேயாவது போய் நாங்கள் போராட்டம் பண்ணணும், அப்போ போராட்டம் பண்ணக்க அனுமதி கேட்டு இந்த அரசு அதெல்லாம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கா. அவ என்னமோ யாரோ எழுதி கொடுத்ததை வாஸ்தவமாக தான் அது எனக்கு தெரிஞ்சதே தவிர நான் அதுக்கு அரசியலுக்காக நான் பதில் சொல்ல, அரசு அனுமதிக்கலைன்னு சொன்னதுக்காக நான் இதை சொல்கிறேன். பொதுச் செயலாளர் தம்பி அர்ஜுன் ஆதவ் வந்து ஆண்டுக்கு 1000 கோடி ரூபா சம்பாத்தியத்தை விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. 1000 கோடி ரூபா சம்பாத்தியம்னா 300 கோடி ரூபா வருமான வரி கட்டியிருக்கணும். அவங்க கடந்த ஆண்டு கட்டினதை எனக்கு தகவல் சொன்னாங்க, நான் சரியாக தெரியல, 80 கோடி ரூபா கட்டியிருக்காங்க. அப்போ மீதி 220 கோடி ரூபா வருமான வரி செலுத்த பாக்கி வச்சிருக்காங்களா, கொடுக்கலையா, தவறு நடந்திருக்கா? இதை மட்டும் வருமான வரித்துறை இதை கவனத்தில் எடுத்துக்கிடுமா? எடுத்து அவருடைய கணக்கை சரிபார்க்க போமா? அப்படி கணக்கை சரிபார்க்க போச்சுன்னா எல்லோரும் பேசுகிற மாதிரி பிஜேபி சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை பொய்ன்னு சொல்லிடலாம். அவங்க வருமான வரித்துறை இந்த கணக்கு பார்க்க அங்கே போகலைன்னா பிஜேபி சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி ஊரில் சொல்றது உண்மை. ஆனால் அவர்கிட்ட பொதுச் செயலாளர் வச்சிருக்காரு புஷி ஆனந்த், அவருக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன தொடர்புன்னு தெரியுமா? எவ்வளோ காலம் அமித்ஷா கூட அவர் தொடர்பாக இருக்காரு. அவரை பொதுச் செயலாளரை வச்சிருந்தா அப்போ அந்த கட்சி எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. இங்கே ஏற்கனவே வால்போஸ்ட் அடிச்சு விட்டுருந்தாங்க, வருங்கால முதலமைச்சரே அப்படின்னு சொல்லி புஷி ஆனந்துக்கு நோட்டீஸ் அடிச்சிருந்தாங்க. இது வந்து கிடன் அஜெண்டா. அது இது பிஜேபியுடைய அஜெண்டாவே அதுதான். Vijay கட்சியை ஆரம்பித்தா அவருடைய பொதுச் செயலாளர் தான் முதல்வர். நாளை சொல்லிட்டா நீங்களும் நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள்.